நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் நாற்பதிலும் நானே நிற்கிறேன் என்று அறிவிப்பு செய்திருக்கிறார். சிதம்பரம் தொகுதியிலும் நான் தான் வேட்பாளர், எனவே எனக்கு வாக்களியுங்கள் என்று தமிழ்நாட்டில் உள்ள நாற்பது தொகுதிகளுக்கும் கேட்பதைப் போல சிதம்பரத்திலும் கேட்டிருக்கிறார். அவருடைய தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும். பாசிச பாஜக அரசை, modi அரசை விரட்டியடிக்க வேண்டும். ரேஷன் கடைகள் இருக்காது மீண்டும் modi ஆட்சிக்கு வந்தால். மீண்டும் modi ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது. இப்போதே நிதியை குறைத்து குறைத்து வேலை வாய்ப்பை வேலைவாய்ப்பு நாளை குறைத்து விட்டார்கள். ஆகவே மீண்டும் modi ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகளும் இருக்காது, நூறு நாள் வேலையும் இருக்காது, நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் படிக்கிற வாய்ப்பு தரப்படுகிற இடஒதுக்கீட்டு கொள்கையும் இருக்காது. எனவேதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் rahul gandhi அவர்களோடு கைகோர்த்துக் கொண்டு அகில இந்திய அளவில் ஜனநாயக சக்திகளை எல்லாம் ஒருங்கிணைத்து india என்கிற பெயரில் ஒரு கூட்டணியை அமைத்து இந்த டெல்லி அரசு, modi அரசை அப்புறப்படுத்துவதற்காக போராடி கொண்டிருக்கிறார். வியூகம் அமைத்து போராடி கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியையோ அதிமுகவையோ முதன்மையான எதிரியாக நிறுத்தாமல் narendra modi யும் பாரதிய ஜனதாவும் தான் நம்முடைய மக்கள் விரோதிகள் என்று இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிற அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தேர்தல் வியூகம் வெற்றி பெறுவதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டு இவ்வளவு சிறப்பான வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.